ஒரு 22 வயது பெண்மணி, எனக்கு பீரியட்ஸ் ஆகும்போது அதிகமான ஒரு வயிறு வலி இருக்கும். அதே மாதிரி இடுப்பு வலியும் இருக்கும். மேரேஜுக்கு முன்னாடிலாம் எனக்கு வயிறு வலி இருக்கும். நான் ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்பேன். பட் இப்போ மேரேஜ் ஆகி 1 இயர் ஆயிடுச்சு. எனக்கு வலியோட அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் எனக்கு மலச்சிக்கலும் வந்து இருக்குது. சில சமயங்களில் வாந்தி வரக்கூடிய ஒரு உணர்வு. ஸோ அந்த வலி அதிகமாக இருக்கிறதுனால அந்த நாட்களில் முக்கியமாக ஃபஸ்ட்டு டே செகண்ட் டேல என்னால் எந்த வேலையுமே வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வயிறு வலி அப்படிங்கிறது யூஸ்வலாக அவங்களுடைய அம்மாவுக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுனால முதல்ல அவங்களுக்கு இதற்கான ஒரு சில சிகிச்சை முறைகள் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அது என்னென்ன சிகிச்சை முறைகள் நான் சொல்கிறேன்.
Dr.ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ முதல்ல ஆரம்ப கட்டத்தில் என்னென்ன சிகிச்சை முறைகள்லாம் நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வெந்தயம் ஊற வச்சு காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்க சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வாரத்தில் 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கப்படுத்திக்கோங்கன்னு சொல்லியிருந்தோம். உணவுல அதிகமான உப்பு, புளிப்பு, காரம் இதை வந்து தவிர்த்துருங்க. முக்கியமாக இந்த பீரியட்ஸ் வரதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கண்டிப்பாகவே வந்து இந்த வகையான அதிகமான சுவைகளை வந்து நீங்கள் தவிர்த்துருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் யோக பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். உணவுப் பொருட்களில் நிறைய நட்ஸ் வகைகள், முக்கியமாக மெக்னீசியம் கண்டென்ட் இருக்கிற மாதிரி சன்ஃப்ளவர் சீட்ஸு, அதே மாதிரி சியா சீட்ஸு, வால்நட்ஸு, பூசணி விதைகள், இது எல்லாமே வந்து அவங்களை நம்ம எடுக்க சொல்லியிருந்தோம். இதெல்லாம் அவங்க எடுத்துட்டும் யோகா பயிற்சிகளை ஃபாலோ பண்ணும்போது வலியோட அளவு கொஞ்சம் தான் வந்து குறைஞ்சிது. ஸோ மலச்சிக்கல் ஓரளவுக்கு தான் வந்து பெட்டராச்சு. ஆனாலும் வலியோட தீவிரம் வந்து அதிகமாயிட்டே இருந்தது. அவங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய காலகட்டத்தில் மோஷன் போனால் கூட வந்து எனக்கு வலி இருக்குது doctor, எழுந்து நின்னா கூட வந்து எனக்கு ரொம்ப சோர்வாக வந்து இருக்குது, கால் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பலகீனமாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிலைகளை அவங்களுக்கு ஸ்கேன் பரிசோதனை செஞ்சு பார்க்கும்போது எண்டோமெட்ரியோசிஸ்க்கான ஒரு அறிகுறிகள் வந்து அதில் இருந்தது. ஸோ அந்த எண்டோமெட்ரியோசிஸ் இவ்வளோ நாளும் அவங்களுக்கு இருந்திருக்கு. ஆனால் அதற்கான ஒரு அறிகுறிகள் பெருசாக வந்து அவங்களுக்கு ஒரு வலி மட்டும் இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்க அதை அப்படியே கடந்து போயிட்டாங்க. ஆனால் ஒரு திருமணத்துக்கு அப்புறமா இந்த வலியோட தீவிரம் அதிகரிக்கிறது, அதே மாதிரி குழந்தை பேறு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையில தான் வந்து அவங்களுக்கு இந்த எண்டோமெட்ரியோசிஸோட தீவிரம் அதிகமானதை வந்து பார்த்தாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் முதல்ல கர்ப்பப்பையை வந்து கிளென்ஸ் பண்ணக்கூடிய சிகிச்சை முறைகளும், அவங்களுடைய இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளை பலப்படுத்தக்கூடிய யோக பயிற்சிகளும் வந்து நம்ம கொடுத்தோம். இந்த எண்டோமெட்ரியோசிஸ் அப்படிங்கிறது என்னன்னா, நம்மளுடைய கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியல் டிஷ்யூ வந்து அந்த கர்ப்பப்பையோட நடுப்பகுதி, அதே மாதிரி வந்து அந்த கருக்குழாய் பகுதிகள்லையோ இல்லை வந்து சினைப்பை பகுதிகள்லையோ இருக்கிறது தான் நம்ம எண்டோமெட்ரியோசிஸ். இன்னொன்று வந்து சாக்லேட் சிஸ்ட் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ இது எதனால் உருவாகுது அப்படின்னா, நமக்கு ஆல்ரெடி ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தது, இல்லை நம்மளுடைய கர்ப்பப்பை பகுதிகளில் வந்து இன்ஃப்ளமேஷன் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக நம்ம உடம்புல வாதம் வந்து தடைப்படும் பொழுது அபான வாயுன்னு நம்ம சொல்லுவோம். ஸோ தொடர்ந்து மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்குது, ரொம்ப நேரம் உட்கார்ந்தபடியே வந்து வேலை செய்கிறது, மன அழுத்தம் வந்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மன அழுத்தம் அதிகமாக இருந்தால் எனக்கு சரியாகவே வந்து பசிக்காது, சரியாக செரிமானம் ஆகாது, மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகளும் வந்து இருக்கும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த அபான வாயு அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்படும். ஸோ இந்த அபான வாயு அப்படிங்கிறது தான் வந்து பீரியட்ஸ் கரெக்டாக வெளியாகிறதுக்கு, சிறுநீர் மலம் வந்து வெளியாகிறதுக்கு, ஸோ கர்ப்ப காலத்தில் வந்து டெலிவரி சமயத்தில் குழந்தை வெளியேறதுக்கு முக்கியமான ஒரு வாயு. இந்த வாயு வந்து பந்தப்படும் பொழுது நமக்கு எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரலாம். இந்த நபர்கள் அதிக வாத சம்பந்தமான உணவுப் பொருட்களையும் வந்து எடுத்துப்பாங்க. முக்கியமாக புளிப்பான உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக வந்து எடுத்துக்கிறது, கிழங்கு வகைகளான உணவுப் பொருட்களை வந்து அதிகமாக எடுத்துக்கிறது, உணவு ரொம்பவே கம்மியாக தான் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ பெரும்பாலும் நிறைய பேர் வந்து உடல் எடை கம்மியாகவும் வந்து இருப்பாங்க. உடல் வந்து எப்பவுமே பலகீனமான ஒரு உணர்வுலே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து வாதம் அதிகரித்த ஒரு உடலோட தன்மை. ஸோ கூடுதலாக எண்டோமெட்ரியோசிஸும் வந்து இருக்குது அப்படின்னா நான் சொன்ன இந்த சிகிச்சை முறைகளை முதல்ல அவங்களுக்கு ஃபாலோ பண்ண வைக்கணும். அடுத்ததாக நல்ல ஆரோக்கியமான உணவு முறைகள், முக்கியமாக இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய உணவு முறைகள். அதில் வந்து மஞ்சள் வந்து முக்கியமான ஒரு உணவு. ஸோ மஞ்சள் அது கூட மிளகு சேர்த்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து ரெகுலராக நம்ம வந்து அவங்கள எடுத்துக்க சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து எடுத்துக்கும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷன் வந்து குறையும். ஸோ இந்த மஞ்சள் அப்படிங்கிறது நம்ம கர்ப்பப்பையும் வந்து பலப்படுத்தக்கூடியது. தேங்காய் எண்ணெய் நல்ல ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கும் உடலுக்கு தேவையான ஹார்மோன்ஸ் உருவாகிறதுக்குமான கொழுப்பு சத்தை வந்து கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சிகிச்சை முறையோட சில வகையான பஞ்சகர்மா சிகிச்சை முறைகளும் நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம். அந்த மாதிரி நிலைகளில் நல்ல ஒரு மாற்றம் வந்து இருந்தது. அவங்களுடைய உடலும் நல்ல ஆரோக்கியமான ஒரு நிலைக்கு மாறுச்சு. இப்போ வந்து அந்த பீரியட்ஸ் அப்போ வந்து வலி கிடையாது. ஸோ கருத்தரிக்கிறதுக்கான அடுத்த கட்ட முயற்சிகள் எல்லாமே வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ பீரியட்ஸ் அப்போ வலி இருக்குது அப்படின்னா அதை ஒரு சாதாரண விஷயமா வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஸோ அந்த வலியோட தீவிரம் அதிகமாக இருக்குது, அந்த காலகட்டத்தில் என்னால் எந்த வேலைகளுமே வந்து செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் நான் சொன்ன இந்த விஷயங்களை முதல்ல ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதாவது பீரியட்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் வெந்தயம் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் அதிக புளிப்பு, காரம், அதே மாதிரி சிக்கன் மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கிறத தவிர்த்துக்கோங்க. கண்டிப்பாக உடற்பயிற்சி வந்து பண்ணுங்க. யோக பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. கர்ப்பப்பை தசைகளை பலப்படுத்துகிற மாதிரியான தித்தலி ஆசனம், சேதுபந்த ஆசனம், இந்த மாதிரியான யோக பயிற்சிகளை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த பீரியட்ஸ் வரக்கூடிய நாட்களில் வந்து நீங்கள் சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடி வயிற்று பகுதியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், அது கூட வந்து நல்லா தண்ணீர் சேர்த்து நல்லா கையில் வந்து ஒரு மசாஜ் மாதிரி வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அதை அடி வயிற்றில் வந்து நீங்கள் தேய்ச்சி ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக வந்து நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அந்த வலியோட அளவு குறைஞ்சிடணும். இப்படி குறையலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இது வேறு சில பிரச்சனைகளோட ஒரு அறிகுறியாக இருக்கலாம். முக்கியமாக ஃபைப்ராய்ட்ஸ் மாதிரியான பிரச்சனைகளோ, இல்லை பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனையோ, இல்லை எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து இருக்கலாம். ஸோ ஏன் மலச்சிக்கலும் இது கூட இருக்குது அப்படின்னா, நம்முடைய கர்ப்பப்பையில் வரக்கூடிய நரம்புகளும் மலக்குடலுக்கு வரக்கூடிய நரம்புகளுமே ஒன்றை ஒன்று சார்ந்தது தான். ஸோ கர்ப்பப்பையில் ஒரு வீக்கம் வந்து இருக்குது, அங்கே ஏதாவது ஒரு எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மலக்குடலில் உண்டாகக்கூடிய நரம்புகளுமே வந்து பாதிக்கப்படும். அதுவும் முக்கியமாக இந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு அந்த ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு குறையும் பொழுது எல்லாமே நரம்புகளோட தூண்டுதல் வந்து குறைஞ்சு அந்த அசைவு இயக்கங்கள், குடலோட அசைவு இயக்கங்கள் வந்து கம்மியாகிறதுனால தான் மலச்சிக்கல், வயிறு வந்து உப்புசமாக இருக்கிறது, செரிமான கோளாறுகள் எல்லாமே இந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி உண்டாகுது. ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் நீங்கள் அந்த சோம்பு சேர்ந்த தண்ணி வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா அந்த மலக்குடல் வந்து கொஞ்சம் நல்ல அசைவு இயக்கங்கள் உண்டாகும். இதன் மூலமாக உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் அப்போ வரக்கூடிய வலிகள் வந்து குறையும். ஸோ மாதவிடாய் காலங்களில் வலி உண்டாகிறது அப்படிங்கும்போது அது அன்றாட வேலைகளை வந்து உங்களுக்கு பாதிக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ நார்மலாக தான் எனக்கு அந்த பெயின் இருக்குன்னா நான் சொன்ன இந்த முறைகள் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இதிலே உங்களுக்கு வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி மாதவிடாய் கால வலிகளை ஏன் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கணும், ஸோ அதற்கும் நம்ம உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனைகள், முக்கியமாக இந்த கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருந்ததுன்னா மருத்துவமனை தொடர்பு கொள்ளுங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Ayurveda ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shreevarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஜூலை மாதம் 2ஆம் வாரம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 9ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் மதியம் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 10ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை தஞ்சாவூரிலும், 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கும்பகோணத்திலும், 12ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை சிதம்பரத்திலும், 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை பாண்டிச்சேரியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா Dr.ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, Doctor Jayarooba, Manapakkam. Doctor Megala, Velachery. Doctor Jayakanthan, Pondicherry. Doctor Rizwana, Tiruvannamalai. Doctor Saraswathi, Salem. Doctor Mary Khalsa, Trichy. Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mubisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.